இந்த IAS அதிகாரிகள் எல்லாம் சந்திப்பது, நாங்கள் உறுதியாக உங்களோடு இருப்போம், எங்களுக்கு தரப்பட்ட அழுத்தத்தின் காரணமாக நாங்கள் இயங்கினோம் என்று ஒப்புதல் வாக்குமூலத்தை கூட ராகுலிடத்திலே தந்துவிட்டு போவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அந்த சந்திப்புகளாக அமைந்திருக்கிறது. எனவே ஆட்சி மாற்றம் உறுதி என்பதை வாக்களித்திருக்கக்கூடிய உங்களை என்னை போன்ற சராசரி வாக்காளருக்கு தெரிய வேண்டிய செய்தியை முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் அதிகாரமும் பியூரோக்ரசிக்கு இருக்கு. எனவே அவர்கள் யாரை நோக்கி நகர்கிறார்கள் என்பதை வைத்தே நீங்கள் ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறியை புரிந்து கொள்ள முடியும். தமிழர்களை இழிவுபடுத்தி நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசவில்லையா? அதெல்லாம் ஒரு கொந்தளிப்பான மனநிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை கூட பலமான எதிர்ப்பை இன்றைக்கு காலையிலே பதிவு செய்திருக்கிறார். எனவே ஒட்டுமொத்த தமிழ்நாடு Modiயினுடைய வருகைக்கு எதிர்ப்பை பதிவு செய்கிறது என்பது வாக்குப்பதிவு இயந்திரங்களை கையகப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று விட்டது என்று சொல்வார். அதாவது பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று விடுமா, அதற்கு எதிர்வினையை ராகுல் காந்தி இப்படி ஆற்றுவார் என்று அவர் சொல்லி இருக்கிறார். இதன் மூலமாகவே அம்பலப்பட்டு போயிருக்கிறாரே Amitshah. மம்தா பானர்ஜி தன்னுடைய பிரதிநிதியை அனுப்பி வைக்கிறார். சார், மேற்கு வங்கத்துல இறுதி கட்ட தேர்தலில் ஒரு பகுதி அங்கேயும் தேர்தல் நடைபெறுகிறது.
ஆமா.
அப்போ மம்தா பானர்ஜியினுடைய பிரதிநிதியை அனுப்பி வைப்பதாக தகவல் சொல்லி இருக்கிறார் மம்தா பானர்ஜி. அதை மறைத்து விட்டு 1ஆம் தேதியும் இந்தியா கூட்டணி தான் பேசுபொருளாக போகிறது. 4ஆம் தேதியும் போது வந்து விவேகானந்தர் குகையில் அமரப் போகிறாரோ அன்று முதல் துவங்கிவிடும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இந்த முறை இந்த 1ஆம் தேதி கூட்டம் என்பது ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய கவனத்தை திசை திருப்பி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம், அந்த நாளில் இருந்து அடுத்த தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுகிற வரை.
ARAKALAGAM பார்வையாளர் வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா ஏழாம் கட்ட தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறோம். 1ஆம் தேதியோட முடியுது. 1ஆம் தேதிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த சொல்லாடலாக மாறி இருக்கிறது. காரணம், 1ஆம் தேதி பாத்தீங்கன்னா Modi அவர்கள் தியானம் செய்வதற்காக சென்னை வருகிறார். அதே சமயம் 1ஆம் தேதி இந்திய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் மீட்டிங் வைத்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் மெடிடேஷன், ஒரு பக்கம் ஸ்பீச். எப்படி புரிஞ்சுக்கிறது, என்ன நடக்குது, எப்படி பாக்குறீங்க?
மதத்தை வைத்து எப்போதும் அரசியல் செய்கிற Modi இந்த முறையும் மதத்தை வைத்தே இந்த அரசியலை நிறைவு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார் போலும். அதனால்தான் அவர்களெல்லாம் ஆக்கப்பூர்வமாக கூட்டணி கட்சிகளினுடைய கூட்டத்தை கூட்டுகிறார்கள். Modiக்கு கூட்டணி என்று சொல்லிக் கொள்வதற்கு யாருமே இல்லை. அதற்கு பெயர்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியை தவிர அங்கே எந்த கட்சி அங்கம் வகிக்கிறது என்பதில் மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது. இந்த முறை அவர்களுக்கு கூட்டணியே அமையப்பெறவில்லை என்பது அவர்களுக்கு இருக்கக்கூடிய பின்னடைவுகளில் மிக முக்கியமான பின்னடைவு. ஆனால் ஒவ்வொரு முறையும் தேர்தல் நிறைவு பெற்றதற்கு பிறகு அரசியல் பார்வை தன்மீதே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர் மோடி. அதனால்தான் 2014 தேர்தலாக இருந்தாலும் சரி, 2019 தேர்தலாக இருந்தாலும் சரி, எங்காவது ஒரு இடத்துக்கு சென்று தியானம் செய்கிறேன் என்று சொல்லி அமர்ந்து விடுவார். 18 மணி நேரம், 19 மணி நேரம் உட்கார்ந்திருப்பார். அது அன்றைக்கு முழுவதுமான செய்தி ஊடகங்களில் இடம்பெற்றுவிடும். தேர்தலுக்கு பிறகு கூட மோடிதான் பேசு பொருளாக இருக்கிறார் என்று மக்கள் பேசுவார்கள். அதற்காகத்தான் இந்த முயற்சிகளை மோடி எப்போதுமே செய்து வந்திருக்கிறார். ஆனால் இந்த முறை Modiயினுடைய ராஜதந்திரம் செயலிழந்து போய்விட்டது என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், 2019 தேர்தலில் காங்கிரஸ் கட்சி Modiயினுடைய இந்த இறுதி கட்ட யுக்தியை எதிர்கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். 2014ஆம் ஆண்டு தேர்தலில் கூட அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு வரும் என்று எல்லோரும் யூகித்தார்கள். அந்த அடிப்படையில் தான் அந்த தேர்தல் களமும் அமைந்தது. ஆனால் 2019 Modiக்கு இறுதி கட்டமான யுக்தியை எதிர்கொள்ள வேண்டிய வியூகங்களை காங்கிரஸ் வகுக்கவில்லை. ஆனால் இந்த முறை அப்படி அல்ல. இந்தியா கூட்டணி மிக முக்கியமான வியூகங்களை வகுத்துத்தான் இந்த தேர்தல் களத்தை எதிர்கொள்கிறது. 1ஆம் தேதி கூட இந்த கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்று கேட்டால், தொடர்ந்து Amitshahவும் Modiயும் ஆண்டுக்கு ஒரு பிரதமரா, மாதத்துக்கு ஒரு பிரதமரா, உங்களில் யார் பிரதமர் வேட்பாளர் என்றெல்லாம் கேட்டார்கள். தமிழ்நாட்டில் கூட எடப்பாடி பழனிசாமி இதே கேள்வியை கேட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா அவர்களுடைய பிரதமர் வேட்பாளர் யார் என்று? யாரை பிரதமராக்குவதற்காக இந்த தேர்தல் களத்தில் 40 தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர்களை நிறுத்தினார் என்பது கூட அவருக்கு தெரியாது. ஆனாலும் அந்த கேள்வி தொடர்ந்து இந்தியா கூட்டணியை நோக்கி வைக்கப்பட்டது என்பதற்காக இந்த செய்தியை நான் சொல்கிறேன். அப்படிப்பட்ட சூழலில் இந்த முறை இந்த 1ஆம் தேதி கூட்டம் என்பது ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய கவனத்தை திசை திருப்பி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம், அந்த நாளிலிருந்து அடுத்த தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுகிற வரை இந்த கூட்டத்தினுடைய செய்திதான் பேசுபொருளாக இருக்க போகிறது. இதுதான் உண்மையிலேயே Modiயினுடைய இறுதி வியூகத்தை வீழ்த்துவதற்கு வகுக்கப்பட்ட அரசியல் வியூகமாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், கடந்த 2014 தேர்தலிலும் சரி, 2019 தேர்தலிலும் சரி, கடைசி நேர பேசுபொருளாக மோடி இருந்தார். இந்த முறை துவக்கத்திலிருந்தே அவர் பேசுபொருளாக இல்லை. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவருடைய தேர்தல் பிரச்சார களம் எங்காவது பேசுபொருளானதா என்று கேட்டால் எந்த இடத்திலும் அது பேசுபொருளாகவே இல்லை. எங்காவது மோடி பேசிய செய்தி நாட்டு மக்களுக்கு போய் சேர்ந்ததா என்று கேட்டால் எந்த இடத்திலும் அவர் பேசிய செய்தி நாட்டு மக்களுக்கு போய் சேரவே இல்லை. இன்னும் குறிப்பாக உத்தரப்பிரதேசம் அவர்களுடைய களம்தான். 60க்கும் மேற்பட்ட தொகுதியில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இப்போதும் 60க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறார்கள். இந்த இரட்டை இன்ஜின் ஆட்சிக்கு முன்னுதாரணமாக திகழ்கிற ஆட்சி உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த உத்தரப்பிரதேசத்தில் தான் அயோத்தியில் ராமர் கோயில் திறக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருக்கும் என்று பாரதிய ஜனதா கட்சியினரே பேசினார்கள், நம்பினார்கள். ஆனால் உண்மையிலேயே நிலைமை என்ன? பிரியங்கா காந்திக்கு திரண்ட கூட்டத்தில் 3ல் 1 பகுதி கூட்டம் கூட Modiக்கு திரளவில்லை. பிரியங்கா காந்தி பேசிய தேர்தல் பிரச்சார மேடைகளைப் போல Modiயால் தேர்தல் பிரச்சார மேடைகளை வசீகரிக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தேர்தல் பிரச்சார வியூகத்தில் மோடி முழுமையான தோல்வியை தழுவினார் என்பது உத்தரப்பிரதேச களத்திலேயே அம்பலப்பட்டு போனது. எனவே களம் சாதகமாக அவர்களுடைய களமாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் கூட இதுதான் நிலைமை என்று சொன்னால் மோடி எல்லா நிலையிலும் படுதோல்வி அடைந்திருக்கிறார். இறுதி வியூகம் ஒன்று வகுக்கப்பட்டு அவர்தான் பேசுபொருளாக வேண்டும் இறுதிக்கட்ட தேர்தல் நேரத்தில் என்பதை பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த தேர்தல் வியூகங்களை வகுக்கக்கூடியவர்கள் எல்லாம் வகுத்து தந்தார்கள். அதை முனைமுழுங்க செய்கிற வேலையை இந்தியா கூட்டணி இப்போது செய்திருக்கிறது. 1ஆம் தேதியும் இந்தியா கூட்டணி தான் பேசுபொருளாக போகிறது. 4ஆம் தேதியும் போது வந்து விவேகானந்தர் குகையில் அமரப் போகிறாரோ அன்று முதல் துவங்கிவிடும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
குறிப்பாக இந்திய கூட்டணி கூடுவதற்கான மிக முக்கியமான காரணம் எது என்று புரிந்து கொள்வது, அன்றாவது பிரதமர் வேட்பாளர் வென்னார் என்று அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறதா? அதனுடைய கூட்டத்தோட முக்கியத்துவம் ஒன்று இருக்குல்ல, அதை குறிப்பிட்ட நல்லா இருக்கும்.
இல்ல, பிரதமர் வேட்பாளரை 1ஆம் தேதி அறிவிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. முதலாவதாக இந்த தேர்தல் பிரச்சார களம் என்பது எப்படிப்பட்ட களமாக இருந்தது என்பதை எல்லா தலைவர்களும் கூடி விவாதித்துக் கொள்வதற்கான ஒரு கூட்டம் தான். அடுத்த கட்ட நகர்வுக்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வது, தங்களுடைய கட்சியை ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு முகாந்திர கூட்டமாகத்தான் இந்த கூட்டம் அமைய போகிறது. சார், நிதிஷ்குமாரும் தேஜஸ்வியும் புறப்பட்டு வந்து எல்லா மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களை சந்திக்கிற போது இப்படி ஒரு வாய்ப்பு இந்திய துணை கண்டத்தில் அமையவே போவதில்லை என்று எல்லோரும் கருதினார்கள். நான் கூட அப்படித்தான் கருதினேன், வெளிப்படையாக பேச வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அதன் பிறகு ஒவ்வொரு படியாக வளர்ந்து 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 இந்த கூட்டணி இவ்வளவு பெரிய பரிணாம வளர்ச்சியை பெற்றது. அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த கூட்டணிக்குள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்னார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் உறுதிமிக்க தலைவராக இந்த கூட்டணியில் திகழ்கிறார். அதற்கு அடுத்த கட்டமாக மம்தா பானர்ஜி இந்த கூட்டணியில் இடம்பெற மாட்டார். இடையில் கூட மம்தா பானர்ஜியோடு ஏற்பட்ட பிணக்கு, மம்தா பானர்ஜி தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியை விமர்சித்தது, காங்கிரஸ் மம்தா பானர்ஜியை புறக்கணித்தது, இப்படி ஒரு யுத்தமே நடந்து கொண்டிருந்தது. அப்போது கூட என்ன சொன்னார்கள்? இந்தியா கூட்டணியில் இடம்பெற மாட்டார் மம்தா, தேர்தலுக்கு பிறகு கூட மம்தாவுக்கு இங்கே இடமும் இல்லை, அவருக்கான வாய்ப்பும் இங்கே இல்லை என்றுதான் சொன்னார்கள். ஆனால் மம்தா அதிலிருந்து பின்வாங்கினாரா? உறுதியாக இருந்தார். மம்தா என்ன சொன்னார்? பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டிய களத்தில் காங்கிரஸை விட நாங்கள் வலிமையாக மேற்கு வங்கத்தில் இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதில் காங்கிரஸை விட நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். நாங்கள் இந்தியா கூட்டணியில் தான் தொடர்கிறோம் என்று சொன்னார். நேற்றைக்கு கூட ஒரு செய்தி மம்தா பானர்ஜி பங்கேற்கவில்லை என்றுதான் எல்லா நாளிதழ்களிலும் சொன்னது. ஆனால் உண்மையிலான நிலவரம் என்ன?
தகவல் வருதே, அப்படி தகவல் வருதே.
மம்தா பானர்ஜி தன்னுடைய பிரதிநிதியை அனுப்பி வைக்கிறார். சார், மேற்கு வங்கத்துல இறுதி கட்ட தேர்தலில் ஒரு பகுதி அங்கேயும் தேர்தல் நடைபெறுகிறது.
ஆமா.
அப்போ மம்தா பானர்ஜியினுடைய பிரதிநிதியை அனுப்பி வைப்பதாக தகவல் சொல்லி இருக்கிறார் மம்தா பானர்ஜி. அதை மறைத்து விட்டு மம்தா பானர்ஜி பங்கேற்கவில்லை என்கிற செய்தியை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? தன்னுடைய ரெப்ரசன்டேஷனை கொடுத்துட்டாங்கல்ல, திரிணாமுல் காங்கிரஸிலிருந்து ஒரு தலைவர் பங்கேற்க வேண்டும். எல்லா கட்டத்திலும் இந்த மாதிரியான வியூகங்கள் வகுக்கப்படுகிற நேரத்தில், டெல்லியிலே கூட்டங்கள் கடந்த காலத்தில் நடைபெற்ற நேரத்தில் ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் ஸ்டாலின் போய் திமுக சார்பில் பங்கேற்றாரா? இல்லையே. அண்ணன் TR Balu பங்கேற்றிருக்கிறார், அண்ணன் திருச்சி சிவா பங்கேற்றிருக்கிறார், சகோதரி கனிமொழி அவர்கள் பங்கேற்றிருக்கிறார். இப்படி ரெப்ரசன்டேஷன் இருக்கான்னு தான் நீங்க பார்க்கணும். எல்லா நேரங்களிலும் மம்தா பானர்ஜியே வந்து அமர வேண்டும் என்பது அல்ல. ஏன்னா அங்க வாக்குப்பதிவு நடைபெறுகிற நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய வியூகங்களை மேற்பார்வையிடுகிற பெரும் பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. மேற்கு வங்கம் என்பது ஒரு முக்கியமான முக்கியத்துவம் வாய்ந்த களமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மேற்கு வங்கம், குஜராத் இவையெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓரளவுக்கு நம்பிக்கை தருகிற மாநிலங்களாக இருந்தது என்பதை எல்லா புள்ளி விவரங்களும் சொல்லி இருக்கிறது. தேர்தல் களமும் அதைத்தான் உணர்த்துகிறது. அந்த இடங்களில் அவர்கள் பெறப்போகிற வெற்றி தான் அவர்களுக்கான நம்பிக்கையாக இருக்குமே தவிர, அந்த நம்பிக்கையை தகர்ப்பதற்கு, வியூகங்களை வகுப்பதற்கு, அதை மேற்பார்வையிடுவதற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த தலைவராக இன்றைக்கு மம்தா இருக்கிற காரணத்தால் அவர் அங்கே இருந்து கொண்டு அந்த தேர்தல் பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனால் பிரதிநிதியை அனுப்பி வைக்கிறார். இப்ப என்ன செய்தின்னா, இப்படியெல்லாம் அடுத்தடுத்த கட்டமாக சுமூகமாகத்தானே நகர்ந்து வந்தது. நிதிஷ்குமார் பேசினாரு, இந்தி தான் பேச வேண்டும், இந்தியில பேசுறத டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடாதுன்னு பேசினாரு. கடைசியில அங்க அவர் இங்க இருந்தாரா? அவர் அப்போதே ஒரு யுத்தத்தை இந்த கூட்டணிக்குள் துவங்குவதற்காக ஸ்லீப்பர் செல்லாகவே செயல்பட்டார் என்பது அப்போது இருந்த குற்றச்சாட்டு. அதை மெய்ப்பிக்கும் விதமாகத்தானே எல்லாம் நடந்தது. அண்ணன் TR Balu முழுமையான எதிர்ப்பை அன்றைக்கு பதிவு செய்தாரு. ஆனால் அதற்கு அடுத்த கட்டமாக கூட்டணி எப்படி அமைந்தது? பலமான கூட்டணியாக அமைந்தது. இப்ப தேர்தல் முடிவுற்றதற்கு பிறகு இந்த தேர்தலில் எப்படியெல்லாம் வியூகங்கள் வகுக்கப்பட்டு எந்த மாதிரியாக இந்த தேர்தலை சந்தித்திருக்கிறோம், அதை குறித்து ஆலோசிப்பதற்காக வெவ்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள், வெவ்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய கட்சிகள் அந்தந்த மாநிலங்களினுடைய தேர்தல் தட்பவெட்பம் எப்படி இருந்தது என்பதை கலந்தாலோசிப்பதற்காக இந்த கூட்டத்தை நடத்துகிறார்கள். தேர்தல் முடிவுகள் வந்ததற்கு பிறகு இறுதி கூட்டம், நிறைவு கூட்டம், இந்தியா கூட்டணியினுடைய கூட்டம் நடைபெறும். அப்போதுதான் பிரதமர் வேட்பாளர் தேர்வு செய்யப்படுவாரே தவிர, இப்போது பிரதமர் வேட்பாளரை தேர்வு செய்வதற்கோ அதற்கான ஆலோசனைகளை செய்வதற்கோ எந்த விதமான அவசியமும் இல்லை. சார், ஒரே ஒரு செய்திதான்.
பாரதிய ஜனதா கட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டு விட வேண்டும். இந்த 10 ஆண்டுகளாக ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி இந்தியாவில் நடைபெற்றிருக்கிறது, அதற்கு முடிவுரை எழுத வேண்டும். அந்த ஒற்றை புள்ளியில் இணைந்திருக்கக்கூடிய தலைவர்கள் நிச்சயமாக பாரதிய ஜனதாவை வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள் என்ற நம்பிக்கை காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லோருக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும். நிச்சயமாக ஒரு ஸ்திரமான ஆட்சியை, 5 ஆண்டுகள் நிறைவு செய்யக்கூடிய ஆட்சியை இந்தியா கூட்டணி வழங்கும். அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. அது கடந்து வந்திருக்கிற பாதை அப்படித்தான் உணர்த்தி கொண்டிருக்கிறது.
முக்கியமா நீங்க கள யதார்த்த கிரவுண்டில் உள்ள ரிசல்ட், கூட்டணி தர்மம் இதெல்லாம் வச்சு நீங்க ஒரு வீகமா சொல்றேன்னு நம்புறேன். அதாவது இந்திய கூட்டணி ஜெயிக்கும்னு. ஆனால் இன்னொரு புறமும் இருக்குல்ல, கடந்த காலத்துல பார்த்திருப்பீங்க, தேர்தல் ஆணையம் தொடர்ந்து பல்வேறு மோடி பேசும் சர்ச்சையான விஷயங்களுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை, 7C வெளியிட மாட்டேங்கிறத அடம்பிடித்தார்கள். அதே போல் பாஜக 8 ஓட்டு போட்ட சிறுவனை கைது செய்தார்கள். ஆனால் அந்த அலுவலர்களை யாரும் கைது செய்யவில்லை. இப்படி பல்வேறு தகவல் இருக்குல்ல, இது வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப கூட பாத்தீங்கன்னா ராணுவ அதிகாரியை வந்து பணி நீட்டிப்பு செய்திருக்கிறார். இதெல்லாம் இன்னொரு பாதையில் செல்வது போல் தோற்றம் இருக்கிறது. இதை நீங்க அட்ரஸ் பண்ணாம போக முடியுமா என்ன?
அணைய போகிற விளக்கு பிரகாசமாகத்தான் எரியும். ஒரே ஒரு செய்திதான், தேர்தல் ஆணையம் முறைகேடாக நடக்கும் என்று நமக்கு தெரியாதா? இந்தியா கூட்டணியினருக்கு தெரியாதா? நிச்சயமாக தெரியும். எப்போது இவர்கள் தேர்தல் ஆணையர் நியமன முறையையே மாற்றி அமைத்தார்களோ அப்போதே எல்லோருக்கும் தெரியும் இவர்கள் தேர்தலை முறையாக சந்திப்பதற்கு தயாராகவில்லை. முறையாக சந்திப்பதற்கு தயாராக இருந்தால் இதுவரை சுதந்திர இந்தியாவில் பின்பற்றப்படாத விதிமுறைகளை இவர்கள் பின்பற்றுவார்களா? சார், ஒரே நாள்ல தேர்தல் ஆணையரினுடைய ராஜினாமா என்பது அரங்கேற்றப்பட்டது. அந்த அப்பாயின்மெண்ட் எப்படி போட்டாங்க? அப்பாயின்மெண்ட்டும் ஒரே நாள்ல. அவர் விஆர்எஸ் வாங்குறாரு. ஒன்றிய அரசினுடைய ஒரு குறிப்பிட்ட துறைக்கு செயலாளர் பொறுப்பிலே இருக்கிறவர் ஒரே நாள்ல விஆர்எஸ் வாங்குறாரு, விருப்ப ஓய்வு. அதற்கு அடுத்த நாள் அவருக்கான அறிவிப்பு. அது அறிவிக்கப்பட்டு 24 மணி நேரத்திலேயே பதவி பிரமாண ஸ்வேரிங் செரிமோனி. இப்படி எப்படி சர்ச்சைக்குரிய மனிதராக உள்ளே வந்தாரோ அப்படித்தானே சர்ச்சைக்குரிய மனிதராக. சார், உங்களுக்கு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வருவதற்கான இறுதி கட்ட நேரம் கடந்த 2019 தேர்தல் அறிவிக்கப்பட்ட தேதியை விட ஒரு 10 நாட்கள் தள்ளி போய்விட்ட சூழலும் இந்த முறை தேர்தலில் இருந்தது. அப்போ ஒரு நெருக்கடியான நேரம். தேர்தல் ஆணையத்தினுடைய பணியே இந்த 5 ஆண்டுக்கு ஒரு முறை தானே சார். மற்ற மாநிலங்களில் எல்லாம் இடையிடையே சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெறும். ஆனா ஒட்டுமொத்தமான இந்திய துணைக்கண்டத்துக்கு 5 ஆண்டுக்கு ஒரு முறைதான் தேர்தல். 2019க்கு பிறகு 2024 இப்போதுதான். எவ்வளவு வேகமாக தேர்தல் ஆணையம் இயங்கி இருக்க வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் அப்படியெல்லாம் இயங்கியதா? மோடி எல்லா திட்டங்களையும் செய்து முடிக்கிறவரை, எல்லா அறிவிப்புகளையும் செய்து முடிக்கிறவரை, அவருக்கான பயண திட்டங்களை அவர் வகுத்துக் கொள்கிறவரை தேர்தல் ஆணையம் காத்திருந்தது. இப்படி ஒரு தேர்தல் ஆணையம் சுதந்திர இந்தியாவில் இதுவரை செயல்பட்டதாக வரலாறு இருக்கிறதா?
இத்தனை கட்டங்களாக தேர்தலை நீங்கள் நடத்துகிறீர்களே, இது கூட Modiயினுடைய தேர்தல் பிரச்சார வியூகத்தை ஒற்றுத்தான் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம் அல்ல, குற்றச்சாட்டு. அதுதான் உண்மையுமே கூட. இப்படிப்பட்ட நிலையில் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கையை மக்கள் இழந்து விட்டார்கள் என்பது ஒருபுறம் இருந்தாலும், இந்த முறை தேர்தல் ஆணையம் பின்வாங்கிக் கொண்டே வருகிறது என்பதை இந்த ஃபார்ம் 17 விஷயத்திலேயே பார்த்தோம். நீதிமன்றம் என்ன சொன்னது? தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இந்த நேரத்தில் இதையெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொன்னதா இல்லையா? எதற்காக அவசர கதியில இரவோடு இரவாக வெளியிட வேண்டும்? அப்போ தேர்தல் ஆணையத்துக்கே ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறிகள் தென்பட்டு விட்டது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இதுல இன்னொரு படி முக்கியமான செய்தியை ஒருபடி மேலே சென்று பேச வேண்டியிருக்கிறது. அமித்ஷாவினுடைய 2 தினங்களுக்கு முந்தைய அறிவிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. 4ஆம் தேதி மாலையிலே ராகுல் காந்தி என்ன பேசுவார் என்பதை இவர் பேசியிருக்கிறார். என்ன சொல்றாரு? வாக்குப்பதிவு இயந்திரங்களை கையகப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று விட்டது என்று சொல்வார். அதாவது பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று விடுமா, அதற்கு எதிர்வினையை ராகுல் காந்தி இப்படி ஆற்றுவார் என்று அவர் சொல்லி இருக்கிறார். இதன் மூலமாகவே அம்பலப்பட்டு போயிருக்கிறாரே அமித்ஷா. ராகுல் அப்படி சொல்வாரா சொல்ல மாட்டாரா என்பது வேறு, நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்களா இல்லையா என்பது வேறு.
சரி.
முன்கூட்டியே இந்த கிராமப்புறத்துல ஒரு சொல்லாடல் சொல்லுவாங்க, எங்க அப்பா குதிருக்குள்ள இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தேர்தல் ஆணையத்தை நீங்கள் கைப்பற்றி இருக்கிறீர்கள், தேர்தல் ஆணையம் என்கிற தன்னாட்சி அமைப்பையே நீங்கள் சிதைத்து விட்டீர்கள் என்கிற குற்றச்சாட்டு நாடு முழுமைக்கும் பொதுமக்கள் மத்தியிலேயே எழுந்திருக்கு சார். பொதுமக்கள் மத்தியில் எழுந்திருக்கு.
ம்.
அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சியோடு தொடர்புடையவர்கள், பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், இவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு அல்ல, பொதுமக்களே பேசுறாங்க. என்ன, போன முறை வேலூர்ல எங்க பணம் கைப்பற்றினானே தெரியல, தேர்தலை நிறுத்திட்டாங்க. இந்த முறை நயினார் நாகேந்திரனுக்கு தான் பணம் வந்துச்சுன்னு சொல்லி எல்லாம் உறுதிப்படுத்திட்டாங்க, சம்மன் அனுப்பிச்சிட்டாங்க. ஆனா தேர்தலை நிறுத்தாம தேர்தல் நடத்தி இருக்கிறாங்க. அவர் இதுவரைக்கும் விசாரணைக்கு கூப்பிடல, தேர்தல் ஆணையம் முறையா நடைபெறலன்னு தமிழ்நாட்டு மக்கள் பேசுகிறார்களா இல்லையா?
ம்.
இப்படித்தானே ஒவ்வொரு இடத்திலும் நீங்கள் சொன்ன அந்த சிறுவனுடைய நடவடிக்கை என்பது எவ்வளவு அப்பட்டமான ஒரு படுதோல்வி தேர்தல் ஆணையத்துக்கு. தேர்தல் ஆணையம் வெக்கி தலைகுனிய வேணாமா? தேர்தல் ஆணையம் இப்படித்தான் இயங்கும் என்பதை இந்த நாடும் நாட்டு மக்களும் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் மீறி ஜனநாயகம் வெற்றி பெறும் என்கின்ற நம்பிக்கை நாட்டு மக்களுக்கு நிரம்ப இருக்கு சார். நீதித்துறை பாழ்பட்டு போயிருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டுகளுக்கு இடையேதான் நீதித்துறையினுடைய மாண்பு குறையாமல் நீதித்துறை மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அப்படித்தான் தேர்தல் ஆணையம். ஏனென்று சொன்னால் தன்னாட்சி நிறுவனங்களை எல்லாம் நாம் அப்படித்தான் நம்பியாக வேண்டியிருக்கிறது. அவர்களினுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறோம், அவர்கள் சிதலமடைந்து போயிருக்கிறார்கள், சீர்கெட்டு போயிருக்கிறார்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறோம். அதே நேரத்தில் அந்த அமைப்புகளின் மீதான நம்பிக்கையை நாம் சிதைத்து விடக் கூடாது. அது ஜனநாயகத்துக்கு பேராபத்தை ஏற்படுத்தும் என்கிற காரணத்தால் அவற்றின் மீதான மாண்பை அப்படியே கட்டி காத்து ஒரு நம்பிக்கை ஒளிக்கீற்று பிறந்துவிடும் என்கிற நம்பிக்கையில் தான் இந்த தேர்தலை எதிர்கொள்கிறோமே தவிர, தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை என்பது எப்போதோ நாட்டு மக்களுக்கு தெரிந்த ஒன்றுதான், அதுதான் இப்போதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையத்துக்கே ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கப்பட்டு விட்டதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். இல்லை என்று சொன்னால் இந்த ஃபார்ம் 17 விஷயத்துல இவ்வளவு ஜரூராக அவர்கள் இயங்க வேண்டிய அவசியம் இல்லை, இவ்வளவு அவசர கதியில் அவர்கள் இயங்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதே போல நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா IAS அதிகாரிகள் எல்லாம் கூட ராகுல் காந்தி சந்தித்திருக்கிறார்கள். காட்சிகள் மாறுகிறதா என்கிற ஒரு கேள்வி இயல்பாகிறது. அதே சமயத்தில் தியானத்துக்காக வருகிறார் பிரதமர் மோடி. அவருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிப்பது சரியா? தமிழ்நாட்டில் அந்த மாதிரி எதிர்வினைகளும் ஏற்பட்டிருக்கு இல்லையா? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கு. இப்போவும் தேர்தலினுடைய வாக்கு எண்ணிக்கை எண்ணப்பட்டு வெற்றி தோல்விகள் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் இந்த நடைமுறைகளில் தளர்வு ஏற்படும். இப்போது ஒரு பிரதமர் அட்டென்ஷன் சீக்கிங்காக ஒரு பகுதிக்கு போகிறார் என்று சொன்னால் அதிலும் தேர்தல் பிரச்சாரத்தினுடைய யுக்தி இருப்பதாகத்தான் பொருள். உதாரணமாக ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். கொடைக்கானலுக்கு ஓய்வுக்கு சென்றார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அது எங்காவது பேசு பொருளானதா? அவற்றினுடைய படங்களாவது எங்காவது வெளியிடப்பட்டதா? அமைதியாக குடும்பத்தோடு சென்றார், ஓய்வெடுத்தார், மீண்டும் திரும்பி இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் பெருமக்கள் பலர் ஓய்வுக்கு சென்றார்கள், தனிப்பட்ட முறையில் ஓய்வுக்கு சென்றார்கள், திரும்பி விட்டார்கள். இதுதான் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கிற போது தலைவர்கள் பின்பற்ற வேண்டிய பண்பு அல்லது நடத்தை விதி என்று கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ஆனா மோடி தேர்தல் பிரச்சாரத்தை எல்லாம் முடித்துவிட்டு இப்போது கடைசியாக தேர்தல் நடைபெறுகிற அந்த நாளில் கூட ஒரு தேர்தல் பிரச்சார யுக்தியை முன்னெடுக்கிறாரே, என்ன அவசியம் இருக்கிறது? அப்போ இது தேர்தல் நடத்தை விதிமீறல்களில் வராதா? நிச்சயமாக வரும். ஆனால் தேர்தல் ஆணையம் இது குறித்தெல்லாம் கண்டுகொள்ளாது. ஏன்னா தேர்தல் ஆணையம் பாழ்பட்டு போயிருக்கிறது என்கிற செய்தியை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். அதே நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு இவர் வருகிறார் என்றவுடன் கடந்த காலத்தில் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தீர்கள் என்கிற செய்தி இருக்கிறது அல்லவா? இன்னொரு புறத்துல தமிழர்களை இழிவுபடுத்தி நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசவில்லையா? அதெல்லாம் ஒரு கொந்தளிப்பான மனநிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை கூட பலமான எதிர்ப்பை இன்றைக்கு காலையிலே பதிவு செய்திருக்கிறார். எனவே ஒட்டுமொத்த தமிழ்நாடு மோடியினுடைய வருகைக்கு எதிர்ப்பை பதிவு செய்கிறது என்பது அவருடைய அறிக்கையின் மூலமாக புரிந்து கொள்ளப்பட வேண்டிய செய்தி. பாரதிய ஜனதாவுக்கு பிரதான எதிர்க்கட்சி என்றால் காங்கிரஸ் தானே. காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்ப்பை அதனுடைய மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை பதிவு செய்து விட்டார். ஆனால் மோடி இப்படி ஒரு வேலையை செய்வது, இது மாதிரி ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக அவர் இங்கே வருவது என்பது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கிற போது ஒரு சரியான நடவடிக்கையா என்று கேட்டால் நிச்சயம் தவறான முன்னுதாரணமாக அமைந்துவிடும். அதை தொடர்ந்து மோடி செய்து கொண்டே இருக்கிறார். தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகத்தின் மீது பார்வை கொண்டிருக்கக்கூடியவர்கள், நன்மதிப்பை கொண்டிருக்கக்கூடியவர்கள் வெளிப்படுத்துகிற அச்ச உணர்வு.
அதே போல IAS அதிகாரிகள் எல்லாம் ராகுல் சந்திப்பதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, IAS அதிகாரிகள் ராகுலை சந்திப்பது என்பது ஆச்சரியப்படுவதற்கான செய்திகள் ஒன்றும் இல்லை. ஆட்சி மாற்றங்கள் நிகழும் என்பதை பியூரோகிரசி முன்பே உணர்ந்து விடுவார்கள். இது ஒரு யதார்த்தமான சூழல். பியூரோகிரசி எந்த பக்கம் நகருகிறார்கள் என்பதை வைத்தே ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறிகள் இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் தெளிவுபடுத்தி விடலாம். ஒன்றுமில்லை சார், 2011 சட்டமன்ற தேர்தலில் அந்த அம்மையார் வெற்றி பெற்றார். தேமுதிக எதிர்கட்சி. 2016 சட்டமன்ற தேர்தல் மக்கள் நல கூட்டணி தனித்து களம் காண்கிறது. அப்போது தேர்தல் முடிவு பெறுகிற அந்த நிலையில் யாராவது ஒரு IPS அதிகாரி, ஒரு IAS அதிகாரி அறிவாலயத்துக்கு செல்வதோ அல்லது கலைஞருடைய வீட்டுக்கு செல்வதாகவோ செய்திகள் வந்தனவா? வரவே இல்லை. அதை வைத்தே எல்லோரும் சொன்னார்கள், ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயமாக கிடையாது, மீண்டும் இரண்டாவது முறையாக ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்க போகிறார் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே நடந்தது அதுதான். ஏன்னா வாக்களித்திருக்கக்கூடிய உங்களை என்னை போன்ற சராசரி வாக்காளருக்கு தெரிய வேண்டிய செய்தியை முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் அதிகாரமும் பியூரோக்ரசிக்கு இருக்கு. எனவே அவர்கள் யாரை நோக்கி நகர்கிறார்கள் என்பதை வைத்தே நீங்கள் ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறியை புரிந்து கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் இந்த IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள், தன்னாட்சி நிறுவனங்கள் எல்லாம் கடந்த 10 ஆண்டுகளில் Modiக்காக, அமித்ஷாவுக்காக, பாரதிய ஜனதா கட்சிக்காக எந்த அளவுக்கு வளைக்கப்பட்டது என்பதை இந்த நாட்டு மக்கள் பார்த்திருக்கிறார்கள். ஒருவேளை நாளை ஆட்சி மாற்றம் வந்துவிட்டால் நமக்கெல்லாம் ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ என்கின்ற எண்ணம் அந்த அதிகாரிகளுக்கு இயல்பாகவே இருக்கும் தானே. தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த ஃபார்ம் 17 நடவடிக்கையை அதைத்தான் உணர்த்துகிறது. நாளை ஒருவேளை பிரச்சனை என்று வந்துவிட்டால் நாங்க இப்படியெல்லாம் இரவோடு இரவா செஞ்சிட்டோம், எங்களுக்கு ரொம்ப நெருக்கடி கொடுத்தாங்க, அதையும் மீறி தான் நாங்க செஞ்சோம், இந்த முறை எங்களை விட்டுருங்க, இனிமே நாங்க சரியா இருக்கோம் என்பதற்கு ஒரு துண்டுச்சீட்டை போட்டு மன்னிப்பு கேட்கிற வேலையைத்தான் தேர்தல் ஆணையம் செய்ததாக நான் புரிந்து கொள்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த IAS அதிகாரிகள் எல்லாம் சந்திப்பது நாங்கள் உறுதியாக உங்களோடு இருப்போம், எங்களுக்கு தரப்பட்ட அழுத்தத்தின் காரணமாக நாங்கள் இயங்கினோம் என்று ஒப்புதல் வாக்குமூலத்தை கூட ராகுலிடத்திலே தந்துவிட்டு போவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அந்த சந்திப்புகளாக அமைந்திருக்கிறது. எனவே ஆட்சி மாற்றம் உறுதி என்பதை இந்த அதிகாரிகளுடைய சந்திப்பு உணர்த்துகிறது.
ஓகே, அதாவது முன் எப்பொழுதும் இல்லாத 2024 தேர்தல் என்பது பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு கோணங்கள் என்று நாளொரு ஒன்றும் பொழுதொரு மணியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. களமும் மாறுகிறது. ஆனாலும் கூட அந்த தன்னாட்சி அமைப்புகளுடைய நடவடிக்கையில் சில சந்தேகத்தை ஏற்படுத்துவது என்பது இயல்புதான். நீங்க சொன்ன உரையாடல்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிறது ரொம்ப நன்றி.
நன்றி.